அனைவருக்கும் வணக்கம். மகா சிவமும் ராத்திரியும் என்கிற இந்த நேரலையில் பங்கு கொள்ள வந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இந்த மகா சிவராத்திரி ஒரு பெரிய கொண்டாட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. இந்தியா முழுக்க இது போல நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நாம இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறோம், அதனால இங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகளை நம்ம வெளிப்படுத்துறோம். உலகம் முழுக்க கூட இன்னைக்கு இது தொடர்பான தகவல்கள், செயல்பாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்ப நம்ம இது தொடர்பா ஒரு சில தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல விருப்பத்தை உருவாக்குறோம். ஏன் அப்படின்னா, சிவம்னா என்ன, ராத்திரினா என்ன அப்படிங்கிறதுக்கான பொருள் தெரியல அப்படின்னா சிவராத்திரிக்கான செயல்பாடு தெரியாது. ஏன்னா முதல்ல அதுக்கான அடிப்படை தெரியலன்னா நம்ம அடுத்தடுத்து அதை செயல்பாட்டை எப்படி நம்ம அனுபவப்படுத்துறது? அதனால அதை பத்தின ஒரு தெளிவு முதல்ல, சிவம்னா என்ன, ராத்திரினா என்ன, இதுக்கான ஒரு தெளிவு கிடைச்ச பிறகுதான் அடுத்தடுத்து இன்றைக்கான அந்த செயல்பாடுகள், நிறைய தகவல்கள் இங்க சொல்லப்பட்டுட்டு இருக்குது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது எந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான செயல்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம அலசி பார்த்துடலாம். ஏன்னா இங்க ஒரு தகவல் ஒருவரால் வெளிப்படுத்தப்படுது அப்படின்னு சொன்னா அது அவங்களுடைய அனுபவத்தின் வெளிப்பாடா அல்லது அவர்கள் கேட்டு படித்து அல்லது வேறு எதன் மூலியமாகவோ தெரிஞ்சுக்கிட்ட தகவலா அப்படிங்கிறது நமக்கு விளங்குறது இல்லை. நாம் அதுக்கு முயற்சி பண்றது இல்லை. இன்னும் உங்களுக்கு ஆழமாக தெளிவாக சொல்லணும்னு சொன்னா, சுய சிந்தனையை நாம் பயன்படுத்துவதே இல்லை. நம்முடைய அறிவு இருக்கு இல்லையா, அதை நாம் பயன்படுத்துவதே இல்லை. யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற பழக்கம் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு காரணம் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க எதையாவது ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம கேட்டுக்கணும், சரின்னு ஏத்துக்கிட்டு செய்யணும். தகவல் அது எதுக்காக சொல்லப்படுது அப்படிங்கிற காரணம் அவங்களும் சொல்ல மாட்டாங்க. சில நேரங்கள்ல நம்ம கேட்டு பார்த்துருப்போம், அதெல்லாம் தெரியாது, பெரியவங்க சொல்லுவாங்க, நீ சொன்னா செய் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஒரு குறிப்பிட்ட காலகட்டமாக இங்க நமக்கு நடந்துருச்சு. அதனுடைய விளைவு தான் நாம என்ன செய்யறோம், எதுக்கு செய்யறோம், அதை எப்படி செய்யணும், அதனுடைய பலன் என்ன, இப்படி எதுவுமே தெரியல. ஆனாலும் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனால நாம இப்போ நம்மளுடைய உணர்வெனும் மனம், நம்மளுடைய நேரடி வகுப்புகள் இதுல கலந்துக்கிட்டு உண்மை நிலை என்னன்னு உணர்றதுக்கு தயாரா இருக்கக்கூடிய நீங்க இந்த சிவம் ராத்திரி அப்படிங்கிற அந்த செயல்பாடு தொடர்பாகவும் தெளிவாகணும் அப்படிங்கிறதான். இது நம்ம முந்தைய நாட்கள்ல இதே போன்ற செயல்பாடுகளுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் இந்த வருடம் புதிதாக நிறைய நபர்கள் இணைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு தெளிவு கொடுக்கிற வகையிலும் இன்னும் இது தொடர்பான நிறைய தகவல்களை நம்மளுடைய நண்பர்களுக்கு நாம வெளிப்படுத்தணுங்கிற அடிப்படையில தான் இந்த சிவமும் ராத்திரியும் அப்படிங்கிற நேரலை இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல்ல சிவம்னா என்ன அப்படிங்கிறத தெளிவு பெற்றுக்கலாம். அப்புறம் ராத்திரிக்கு வருவோம். ராத்திரினா உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரியும்னு நினைக்கிறேன். இரவு, இரவு அப்படின்னா நமக்கு இருள், பகல் அப்படின்னா வெளிச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால முதல்ல சிவத்துக்கு பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது ராத்திரியை இணைச்சு பார்த்துருவோம். சிவம் அப்படிங்கிறத அதனுடைய தன்மையில சொல்லணும் அப்படின்னு சொன்னா இயங்காதது, நிலையானது, இயக்குவது, எப்போதும் இருப்பது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வேற தன்மைகள்ல சொல்லணும் அப்படின்னு சொன்னா பிரகாசம், அதாவது அந்த சிவம்ங்கிற பெயருக்கான தன்மை அப்படின்னு சொன்னா பிரகாசம், தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வெளிச்சம், ஒளி அப்படின்னு அதுக்கான பொருள். இப்போ சிவம் அப்படின்னு சொன்னா வெளிச்சம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ராத்திரி அப்படின்னு சொன்னா இரவு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம், அதாவது இருள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். சிவத்துக்கான ராத்திரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்னவாக இருக்கும்? இந்த இரவுங்கிற ராத்திரிங்கிற அந்த இருள் தன்மை நீங்கிய இரவாக இருக்கணும் இல்லையா? அதுதான் அதுக்கான பொருள். சிவராத்திரி அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கான பொருள் இருள் நீங்கிய இரவு, ஒளி பொருந்திய இரவு, பிரகாசம் பொருந்திய இரவு, அந்த நிலையை குறிக்கக்கூடியது.
இந்த தன்மை இன்று இருக்குதா, இன்று இருக்குமா அப்படின்னு கவனிச்சு பாருங்க. ஏன்னா இந்த நாள் அப்படிங்கிறது பதிமூணாவது நாள், பௌர்ணமியிலிருந்து அமாவாசையை நெருங்கி போகக்கூடிய பதிமூணாவது திதி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பதிமூணாவது நாள். இந்த பதிமூணாவது நாள் அப்படிங்கிறது அடுத்தது இப்ப நாளை அமாவாசையாக சில பேர் தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. நாளை மறுநாள் முழுமையான அமாவாசையாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்ப இருளாக இருக்கக்கூடிய இந்த நாள் எப்படி பிரகாசமாக ஒளி பொருந்தியதாக இருக்கும்? இந்த இரவு வார்த்தையினுடைய பொருள் எடுத்துக்கிட்டோம்னா பிரகாசம் நிறைஞ்சதாக இருக்கணும். ஆனா அப்படியே வெளியில கொஞ்சம் கவனிச்சு பாருங்க என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது புரிஞ்சாதான் உங்களுக்கு என்ன ஆகும், இல்ல இங்க ஏதோ ஒண்ணு நம்மளுடைய புரிதலுக்கு வராம இருக்குது, நம்மளுடைய புரிதல் சரியானபடி இல்ல, இந்த நாள்ல பத்தின தகவல் ஏதோ வேற இருக்கு, அது தெரியாம நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த நாள் இதற்கான நாள், இந்த நாள்ல இதை செஞ்சா இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்களை எடுத்து வச்சுக்கிட்டு இன்று நேற்றல்ல பல வருடங்களாக நம்முடைய முன்னோர்களும் சரி நாமும் கூட செயல்பட்டுட்டு இருந்திருப்போம். ஆனா பலன் என்னவாக இருக்குது அப்படிங்கிறது நாம உணர்ந்ததில்லை. நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கணும் இல்லையா, நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும். அப்போ அந்த செயலை எப்படி நாம சரிவர செய்வது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சாதான் அந்த சிவம் ராத்திரி நமக்கு முழுமையான பலன் கொடுக்கும். அப்ப அது தெரியாம நாம இன்னைக்கு விடிய விடிய கண் முழிச்சு உட்கார்றதோ, இறை சிந்தனையில வழிபாடுகள் செய்யறதோ, கோவில்களுக்கு செல்வதோ, அங்க நடக்கக்கூடிய பூஜைகள்ல பங்கேற்கிறதோ, இப்படி எந்த ஒரு செயல்பாடும் நீங்க எவ்வளவு காலகட்டம் வேணா தொடர்ந்து செய்யலாம், ஆனால் பலன் இருக்காது. ஏன் இதை வந்து இப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா உண்மை நிலை அதுதான். அப்போ இன்னைக்கு அந்த மாசி மாசம் மகா சிவராத்திரிக்கான நாள், அன்னை இன்னைக்கு ஏதோ வந்து அந்த ஈத்தர் அப்படிங்கிற ஆற்றல் வந்துட்டு கிடைக்குதுன்னுலாம் நிறைய பேர் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நீங்க இரவுல வந்து கண் விழிச்சு இருந்தீங்கன்னா உயிர் துளிகள் மேல் நோக்கி செல்லும், நம்மளுடைய உயிராற்றல் வந்து துளிகளாக தலையினுடைய பகுதியிலிருந்து கீழே இறங்கியிருக்குது, அது மேல் நோக்கி செல்லும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்களே, அந்த அடிப்படையில எதுவுமே நமக்கு கிடைக்காதான்னா நிச்சயமாக கிடைக்காது. அதை எப்படி அவ்வளவு உறுதியாக சொல்லிவிட முடியும் அப்படின்னு சொன்னா உண்மை நிலை அதுதான். ஏன் உண்மை நிலை அதுதான் அப்படின்னு சொல்றோம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிவம் ராத்திரி அப்படிங்கிற அடிப்படை அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. முழிச்சிட்டு இருக்கிறது இல்லை. இரவு முழுக்க கண் முழிப்பீங்க இல்லையா, இது போல பல நாட்கள்ல கண் முழிக்கிற செயல்பாடு இருக்குது. அன்னைக்கு எதுவும் பெருசா நடந்துடல.
இன்னைக்கு மட்டும் ஏதோ நடக்கும் அப்படின்னு சொல்றது காரணம், இன்னும் கூட நான் சமீபத்துல கேள்விப்பட்ட தகவல், அதாவது இன்றைய இந்த தினத்தையொட்டி நான் கேள்விப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சில பேர்கள் அது வெளிப்பட்டது. அது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கல இல்லையா? நான் யோசிச்சு பார்க்கறதுனாலதான் அதை சொல்றேன். அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் உள்ள கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரே நேர்கோட்டுல வருது. இன்னைக்கு மிக சிறந்த ஆற்றல் நிலை நமக்கு கிடைக்க போகுது, அதனால இந்த சிவராத்திரியை தவற விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், சிவம் அப்படின்னு சொன்னா பிரகாசம், வெளிச்சம், தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இன்னும் கூட அதை வேற ஒரு தன்மையில சொல்லலாம். உங்களுக்குள்ளார விழிப்பு உருவாகணும் அப்படின்னு சொல்றது, அதுதான் இப்ப நான் சொல்ல வந்தது. நம்ம முழிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இப்ப இப்ப தூக்கத்திலிருந்து கண் முழிச்சிருக்கிற இந்த நிலை விழிப்பு கிடையவே கிடையாது. உங்களுக்குள்ளார விழிப்பு நிலை உருவாகிற அந்த தன்மையில நீங்க இருந்தால் மட்டுமே உங்களுக்குள்ளார பிரகாசிக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். அப்ப விழிப்பு நிலைனா என்ன?